Hello friends, welcome to Lakshmi Homely Kitchen.
இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாக்லேட் பால்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெறும் மூணே பொருளை வச்சு ரொம்பவே சுலபமான முறையில் ஈஸியாகவே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவுக்கு திக்கான பால் சேர்த்துக்கலாம். ஃபுல் க்ரீம் மில்காக எடுத்துக்கோங்க. பால் நமக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். பால் கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை மிதமான சூட்டில் வச்சுட்டு நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பால் வந்து அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அப்பப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நமக்கு இந்த பால் நல்லா கொதிச்சு வற்றி வரணும். நம்ம பாலை வற்ற வச்சு செய்கிறதுக்கு பதிலாக கண்டென்ஸ்டு மில்க் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பால் பாதி அளவுக்கு வத்திருச்சு. இன்னும் நல்லா கட்டி ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம இது கூட அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு கிராம். இதுவும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு பால் நல்லா கட்டியாகி வரட்டும். இப்போ நமக்கு நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு க்ரீமியான பதம் வரணும். இப்போ நமக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இது கூட கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பட்டர் இருந்தால் நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். இது நல்லா திக்காகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த பதம் சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக கரண்டியில் எடுத்து பாருங்க. அது இந்த மாதிரி லூஸாக விழக்கூடாது. கொஞ்சம் திக்காக இருந்தால் நமக்கு சரியான பதம்னு அர்த்தம். நம்ம இன்னும் கொஞ்சமே இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ நான் மறுபடியும் கரண்டியில் எடுத்து பார்க்குறேன். அது கீழே விழாமல் சரியான பதத்தில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இதுக்கும் மேலே வேக வச்சோன்னா இன்னுமே ரொம்ப திக்காக ஸ்ட்ராங்காகிடும். நமக்கு பால்ஸ் பண்ணதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த பதம் சரியாக இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா இன்னுமே கொஞ்சம் திக்காகும். நமக்கு உருண்டை பிடிக்கிற பதம் சரியாக வந்துடும். இப்போ நமக்கு ஆறட்டும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு தேவையான அளவுக்கு சாக்லேட் எடுத்துக்கலாம். இதை நம்ம நல்லா உருண்டை பிடிச்சாலே போதும். சிம்பிளான சாக்லேட் பால்ஸ் நமக்கு ரெடி ஆகிடும். இதே மாதிரி நம்ம எல்லா சாக்லேட் பால்ஸும் ரெடி பண்ணிக்கலாம்.
கடைசியாக இதுக்கு மேலே கொஞ்சமாக கொக்கோ பவுடர் மட்டும் நம்ம தூவிக்கலாம். அவ்வளவுதான், ரொம்பவே சுவையான சாக்லேட் பால்ஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.